அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ராசி பலன் எந்த ராசி பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசி வரும். இது காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக வருது. ஸோ அதனால் இவங்களை எப்படி சொல்லலாம் இந்த ராசி அப்படின்னா, இணை பிரியாமல் இணைந்தே இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களே நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ராசி அதிபதி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புதன். புதன் எப்படி அப்படின்னா இரட்டைத்தன்மையுடையவர், அதாவது சந்தர்ப்பவாதி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். எந்த இதுக்கேற்ற மாதிரி இயற்கை சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி எந்த சமய சுந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மை உடையவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ராசியில் பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தோம் அப்படின்னா, சூரியனோட உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் சந்திரனோட நட்சத்திரம், அது 4 பாதங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாயினோட நட்சத்திரம் சித்திரை, அது 2 பாதங்கள் இருக்கும். அப்போ இந்த ஆறாம் இடத்த அதிபதியில் பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷத்தைப்படி 1, 6, 1, 8 கூடிய செவ்வாயும் இங்கே இருக்கார். அதே மாதிரி 4 கூடிய சந்திரனும் இங்கே இருக்கார். 5 கூடிய சூரியனும் இங்கே இருக்கார். அப்போது சூரியன், சந்திரன், செவ்வாய் 3 கிரகங்கள் தான் இந்த புதன் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லச்சே இவர்கள் எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார்கள் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரோம். இப்போ இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இவர்கள் உண்மையிலே ஒரு கலகலப்பு பேர் வழியாக இருப்பாங்க. நல்ல சிந்தனையாளர்கள் அப்படின்னாங்களாம். இவங்க பேச்சில் ஒரு சாமர்த்தியம் இருக்கும். இவங்க பேச்சு, இவங்களோட அழகு, இவங்க ஒரு வசீகரத்தன்மை, பேச்சுலேயே ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். பேச்சுலேயே ஒரு வசியம், அதாவது ஒரு சாமர்த்தியம், பேச்சாற்றல் இருக்கார் சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் அவர்கள் சிறந்து விளங்குபவர்களாக இருக்கலாம். நல்ல குணம், நல்ல தன்மையாக இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றது இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் கோவப்பட மாட்டாங்க. அப்படியே இவங்களுக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா கூட உடனே மறைஞ்சிரும் சிம்பிளாக. அதாவது எப்படின்னா, ஒருத்தர் திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது, திரும்பி போயிட்டு மரியா வெளியே போய் காப்பு சாப்பிடலாம் அப்படி. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மையுடைய, எதையும் மறக்கும் தன்மையுடையவர்கள், மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற ஒரு கொள்கையுடையவர் கூட இவங்க நம்ம சொல்லலாம். ஸோ இவர்கள் பேச்சு சாமர்த்தியம் நல்லாவே இருக்கும். நல்ல பேச்சாற்றலாக இருப்பாங்க. கேள்வி ஞானம் நல்ல சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. இவர்கள் பேச்சு எதுவுமே இரட்டைத்தன்மையுடையதாக இருக்கும் சொல்லலாம். ஒரு சமயம் இவங்க நல்லா பேசுகிறது எல்லாமே பேச்சு சாமி ஜெயிச்சிருவாங்க. இன்னொரு சமயத்தில் இவங்க பேசுகிற வார்த்தைகள் நம்மளுக்கு கொஞ்சம் பிறருக்கு மனசுக்கு இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க பார்த்தோம் அப்படின்னா அடுத்தவங்களை மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச மாட்டாங்க. பட் ஒரு சமயத்தில் அந்த டென்ஷனில் இப்போ என்ன பேச சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மாதிரி ஒரு சில சமயங்களில் இவங்களுக்கு அந்த சங்கடங்கள் நேரிப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் வந்து நல்ல பாசம், பண்பு எல்லாமே நிறைந்தவர்களாக இருப்பாங்க. கேள்வி ஞானம் நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு அறிந்து செய்ய திரள் உண்டு. ஏன்னா புதனோட இது இல்லையா, புதன் வந்து அறிவு கிரகம். அதே மாதிரி இந்த புதனை பற்றி நம்ம சொல்லணும்னா இது வந்து புதன் வந்து எப்பவும் தனித்து இருக்க மாட்டார். எப்பயாவது ஒரு சில இதெல்லாம் ரேராக தான் தனித்து இருக்கிறது, ரொம்ப ரொம்ப ரேர். 90% 99% பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஒன்று சூரியனோடவோ இல்லை சுக்கிரனோ யாரோடோ வந்து ஒரு கிரகத்தோட இணைந்தே தான் இருப்பார். ஸோ அப்படி இணைந்தே இருக்கச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனால தான் இந்த ராசியோட சின்னம் கூட பார்த்தீங்கன்னா 2 கன்னிகள் இருக்கும். ஸோ இணைந்தே இருக்கிறது தான் அந்த புதனோட தன்மை. இணைந்து எப்பவும் வந்து தனியாக இருக்க மாட்டார். இவரை சுற்றி எப்பவும் வந்து ஒரு நம்ம சொல்கிறோம்ல, என்னை சுற்றி ஒரு 10 ஆள் எப்பயும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல பெரிய மனிதர்கள்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த கன்னி ராசிக்காரர்கள் அப்படி தான் வச்சுக்கோங்களேன். அவங்கள சுற்றி எப்படியும் அவங்க தனித்து செயல்பட மாட்டாங்க. அவங்க பின்னாடி யாராவது ஒருத்தர் யார் முதுகுலையாவது சவாரி செய்கிறவங்களாவே இருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்கள. ஓகேங்களா? ஆனால் இவர்கள் வந்து நல்ல பேச்சு சாமர்த்தியம், எப்போவுமே வந்து ஒரு ஃபேஸில் வந்து ஒரு சிரித்த முகமே இருக்கும். எந்த ஒரு இதுலேயும் வந்து ஒரு சிரித்த முகமே இருக்கும். அத்தகைய திறம் படைத்தவர், நல்ல படிப்பெல்லாம் நல்லா படித்து நல்லா முன்னேறுவாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து படிப்பில் வந்து ஒரு சில தடைகள் இருக்கும். தடைகள் மீஞ்சி அதுக்கப்புறம் படிச்சிடும், அதை படிப்பில் எந்த குறையும் இருக்காது. இவங்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல கேள்வி, எல்லாத்துலேயும் எல்லா துறையிலையும் வந்து சிறந்து விளங்கணும்னு நினைப்பாங்க. அதே இவங்க வந்து ஒரு விஷயத்தை பல விஷயங்கள் இது மாதிரி இவங்களும் ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி கூட சொல்லலாம். பல விஷயங்கள் இவங்க நினச்சுவாங்க. ஏதாவது ஒன்று ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து ஃப்ரீயாகவே இருக்க மாட்டாங்க. ஃப்ரீயாக இருக்க சமயத்தில் வேறு ஏதாவது பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை உள்ளவர்கள் தான் இந்த இது முற்போக்கு சிந்தனையாளர்கள் கூட இவங்களை சொல்லலாம். எல்லா நன்மைகள் நல்லாவே செய்வாங்கன்னு சொல்லலாம். இவர்கள் வந்து படிப்பு எல்லாம் சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம் நிறையவே இருக்கும் இவங்கக்கிட்ட. பேச்சு சாமர்த்தியம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு தனித்துவமும் இருக்கும். இதே மாதிரி இவங்க வந்து என்ன சொல்கிறதுனா ஆடை ஆபரணங்கள் ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சொல்கிறேன் இல்லைங்களா, அதில் வந்து இவங்களுக்கு நாட்டம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கன்னி ராசியில் பெண்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னா இவர்கள் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. ஒரு கலகலப்பு பேர் வழிகளாக இருப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம் நல்லாவே இருக்கும். எதையும் வந்து ஒரு சிந்தித்து நிதானித்து செயல்படுபவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? நல்லா படித்து நல்ல முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்கும். எல்லாரையும் பாராட்டுவார்கள். அதே மாதிரி இவர்கள் வந்து லைஃப் பார்ட்னர்ஸ்க்காக எந்த ஒரு விஷயத்தையும் வந்து விட்டு கொடுத்து வாழ்வாங்க. அதே இவங்களுக்கு அமையிற லைஃப் பார்ட்னர்ஸ் கூட பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஏற்ற மாதிரியே பணிஞ்சு இறங்கி வேலை செய்து எந்த ஒரு வெளியெல்லாம் விட்டு வீடு இவங்களே ஒரு சேர்ந்து வாழும் ஒரு நல்ல நிலை இவங்க கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல சுகவாசிகளாக இருப்பாங்க. இவங்க வந்து நீயும் நல்லாரு நானும் நல்லாரு அந்த ஒரு கான்செப்டை தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாகவே இருப்பாங்க. அதனால் இவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். அதான் இவங்க இது எல்லோரும் இன்புற்று இருப்பதை தவிர வேறொன்று அறியேன் பராபரமேன்னு சொல்கிறாரு இல்லையா? அதே மாதிரி இவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணம் படைத்தவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தா இவங்க கல்வி, இவங்க குணநலங்கள், அதாவது இவங்க குணநலங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர் நல்ல என்ன சொல்கிறது பண்பு பாசம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. பெற்றோர்கள் எல்லோரும் நல்லா மதிக்கும் தன்மை உண்டு இவங்கக்கிட்ட. யாரையும் வந்து எடுத்து எறிஞ்சு பேச மாட்டாங்க. பகைவரையும் மன்னிப்பாங்க. எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை நல்லாவே இருக்கும். நல்ல சிந்தனையாளர்கள் சொல்லலாம். இவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறது நல்ல கில்லாடிகள். அதாவது ஒரு அம்பு பிரச்சனை வாக்குவாதம் வருதுன்னா இவங்க மத்தியஸ்தம் பண்ணி சுமூகமாக சேர்த்து வைக்கிறதுல வல்லமை திறமை படைத்தவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். அத்தகைய குணம் படைத்தவர்கள் சொல்லலாம். ஈகை குணம் நல்லாவே இருக்கும். நல்ல செலவு செய்பவர்களாக இருப்பாங்க. தான தர்மங்கள்லாம் நல்லா செய்வாங்க இவங்க. கோயில் குளங்கள் செய்கிறது. அதே மாதிரி இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பார்த்தோம் அப்படின்னா கோயில் குளம் இருக்கும், இல்லை வந்து ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டட் இது இருக்கும், ஒரு பில்டிங் கம்பெனி இது, ஸோ ஃபினான்ஷியல் இது, ஸோ இது மாதிரி ஏதாவது வந்து இவங்க இருக்கிற இடத்துல நிச்சயமாகவே இருக்கும் நம்ம சொல்லலாம். இவர்கள் சகோதரர்கள் மேலே நல்ல பாசங்களாக இருக்கும். தந்தையார் மேலே நல்ல பாசம் வச்சுருப்பாங்க. தந்தை வழி மூலம் இவருக்கு நல்ல அனுகூலங்கள்லாம் நல்லாவே இருக்குது. எதையும் வந்து யாரையும் அதாவது ஒரு இடத்துல வந்து மற்றவங்களை உயர்த்தி பேசணுன்னா அந்த இடத்துல தாம் தாழ்ந்து போனாலும் அதை கவலைப்பட மாட்டாங்க. ஒருத்தர் நல்லது நடக்குது அந்த நம்ம தலை குனிஞ்சால் கூட அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. நம்மளால் ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுல்ல. ஸோ அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். யாருக்கும் யார் மாதிரியும் கோபம் பட மாட்டாங்க. எல்லா பகைவரையும் மன்னிக்கும் குணம் தயாள குணமான இந்த கன்னிராசிரியர்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இவர்களுடைய மன வாழ்க்கை. இந்த மன வாழ்க்கை அப்படின்னு பார்க்கச்சு இவர்கள் வந்து நல்ல சுகவாசிகள் தான். நல்ல நல்ல வாழ்க்கை அமையும். இவர்கள் வாழ்க்கை துணையாக அமையிறவர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் ஃப்ளெக்சிபிளாக வருவார். இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து நல்ல அவர் புரிஞ்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்குன்னு சொல்லலாமே. அதே மாதிரி இவர்களில் வந்து இந்த மன வாழ்க்கையில் வந்து வெளியில் திருமணம் செய்பவர்களுக்கு வெற்றிகள் நிறைய இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஓகேங்களா. ஆனால் இவர்கள் வாழ்க்கையை வந்து பிற்பாட்டு வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கும். மன வாழ்க்கைன்றப்போ திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கும். வாகனம் வண்டி அதெல்லாம் நல்லா இதில் இருக்கும். இவர்களுக்கு வந்து என்ன பணத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். வர லைஃப் பார்ட்னர்ஸும் வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவரும் வந்து வாழ்ந்து அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல மன வாழ்க்கைன்றது இவங்களுக்கு இருக்குது அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லை. உறவில் திருமணம் அமையச்சே வந்து ஒரு சில சங்கடங்கள் ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்யும். சரிங்களா? ஸோ அதாவது இது அதுக்கான காரணம் பின்னாடி நான் என்னன்னு சொல்கிறேன், வரச்சே பார்த்தீங்கன்னா புரியும். சரிங்களா? ஸோ அதனால் மன வாழ்க்கைன்றது நல்ல திருப்திகரமாக இருக்கும் நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில இடையூறுகள் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? அதுக்கு வந்து அது வந்து அந்த தசா காலங்கள் அதுக்கான வினையை அது ஆட்டோமேட்டிக்காக செய்ய தான் செய்யும். அதனால் அந்த சிறப்பு வாழ்க்கைன்றது நிச்சயமாக இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இவர்களோட புத்திர பாக்கியம். இந்த புத்திர பாக்கியம் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு நல்ல புத்திரர்களே பிறப்பார்கள். ஆசை, அதான் சொல்கிறோம், நம்ம சொல்லுவாங்கள்ல, ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று அப்படின்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு பெண்ணோ ஒரு ஆணுன்றது இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பெண் பிள்ளைகள் அதிகமாக பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஆண் பிள்ளைகள் பிறக்கலை அப்படின்னா கூட அந்த பெண் பிள்ளைகளை வந்து இவங்க ஆண் பிள்ளை போல் நல்லா வளர்த்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துவாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை சொல்லலாம். அவர்களால் இவர்களுக்கு நற்பெயர்களே கிட்டும். நல்ல புத்திர பாக்கியம்ன்றது கன்னி ராசிக்கார இயற்கையாகவே இருக்குது நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதனால் வந்து அங்கே செவ்வாயும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சூரியன் சந்திரன் எல்லாமே இருக்கிறது. புத்திரருக்கு இவர்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு எந்த வித குறையும் இல்லை. நல்ல புத்திரர்களை பிறப்பார்கள். புத்திரர்கள் நல்ல அனுகூல பலன்கள் இவர்களுக்கு நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர்கள் இவர்கள் மேலே பாசத்தோடும் இருப்பார்கள். அவர்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கும் வந்து பார்த்தோம் இவர்கள் நல்ல விஷயங்கள் கற்று நல்ல நெறியில் வந்து வளர்ப்பாங்கன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது இவர்களுடைய பொருளாதார நிலை பார்க்கணும். இந்த பொருளாதார நிலையை பார்க்கச்சு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பணத்துக்கு வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. ஓகேங்களா? ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த ராசியினுடைய தன்மையாக இருந்தாலும் அதே மாதிரி இவர்கள் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இவங்க பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களும் வந்துட்டு அதுக்கான வழிகள் ஏற்றுட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு நிமிஷம் கூட அவங்க சும்மா இருக்கவே மாட்டாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். ஏதாவது அந்த ஃப்ரீயாக இருக்க டைமில் கூட ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் எதுவுமே பண்ணி அதில் ஏதாவது ஒரு இன்கம் எடுக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும் அவங்களுக்கு. நல்ல பொருளாதார அதில் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இதில் 4 கூடையவர் அந்த நான் காலபுருஷத்துப்படி 4 கூடையவர் அங்கே 5 கூடை 2 பேருமே அங்கே இருக்கிறதுனால ஸோ வீடு வண்டி வாகனத்துக்கு இவங்களுக்கு குறைவே இருக்காது. அது மூலியமாகவே அவங்களுக்கு இன்கம் நிறைய வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். அதனால் இவங்க பணப்பிரச்சனைன்றது இவங்களுக்கு இருக்காது. கடன் வாங்குகிற அளவுக்கு இவங்க இருக்காது. கடன் இவங்க வாங்கினாலும் இவர்களால் வந்து அதை திருப்பி கொடுக்கறதுன்றது முடியாத விஷயமா இருக்கும். சரிங்களா?
ஆனால் இருந்துகிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடைப்பாங்க, அதில் ஒரு இதில் இருக்காது. அதனால் இவங்க கடன் வாங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு கடன் வாங்குற இதுவே இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதனால் பொருளாதாரத்தை பற்றி இவர்களுக்கு ஏற்றம் நிறைந்த பொருளாதாரமாகவே இருக்கும். எப்போ எப்படி வேணாலும் ஏதாவது ஒரு விதத்தில் இவங்களுக்கு பணம் வந்துடும். இவங்க வந்து வெறும் கையில் கூட முழம் போடுறாங்க கூட நம்ம சொல்லலாம். இவங்க கையில் பணமே இருக்காது, ஒரு பிஸ்னஸ் பேசியிருப்பாங்க. ஆனால் எப்படிடா பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு கரெக்டாக அந்த பிஸ்னஸுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் தேவையோ அது இவங்களுக்கு தேடி வந்துடும். அது வந்து இவங்களுக்கு அந்த ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களே இந்த கன்னி ராசிக்காரர்கள் சொல்லலாம். ஸோ அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு கவலை தேவையில்லை அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பணம் இவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். கடைசி நேரத்தை லாஸ்ட் மினிட்ல ஜம்ப் ஆயிடுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி அந்த லாஸ்ட் மினிட்ல லக்கி ட்ராப் இவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ பொருளாதாரத்தை பற்றி இவங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொழில், அந்த தொழிலின்னு பார்த்து இவங்களுக்கு வந்து ஒரு தொழிலுன்னு இவங்களுக்கு இருக்காது, 2-3 தொழில்களே இவங்க செய்வாங்கன்னு நம்ம சொல்லலாம். இது வந்து அதனால் நல்ல இன்கமும் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இவங்க தொழிலில் வந்து ஒரு திருப்தி அடைய மாட்டார்கள். எந்த ஒரு தொழிலும் இவங்க செய்தாலும் அதில் வந்து இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்றது இருக்காது. ஏதோ என்னடா இது ஏதோ மாறலாமா அப்படின்ற ஒரு, ஏன்னா இது வந்து இந்த கன்னி ராசி தன்மை, இது உபயராசி, இது இரட்டைத்தன்மை உடையதுன்றப்போ அதாவது மனம் வந்து கொஞ்சம் சஞ்சலத்தில் இருக்கும். இதோட பெட்டராக என்ன பண்ணலாம் அதே மாதிரி திங்கிங்கில் போச்சே வந்து இவங்க ஒரு தொழிலை செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு இன்கம் வந்திருந்தாலும் அதில் வந்து ஒரு தீர்வு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு போதுமென்ற அந்த இது வந்து இவங்களுக்கு ஒரு அந்த தொழிலை வந்து இவங்களுக்கு அமையாது. ஆனால் எந்த தொழிலும் செய்வாங்க, இவங்க ஜோதிட தொழில் செய்வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருப்பாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருப்பாங்க, இன்டீரியர் ஃபீல்டு இது மாதிரிலாம் கூட இவங்க இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து இவங்க தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து தொழிலில் ஒரு நல்ல இதில் இருந்தாலும் தொழிலில் வந்து இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ படிப்பு, அந்த படிப்பை சொல்ல மறந்துட்டோம். படிப்பு ஒரு நல்ல படிப்பாளிகள் தான் இருப்பாங்க, நல்ல பட்டயக்காரர்களாக இருப்பாங்க, டிகிரி படித்தவங்களும் இருப்பாங்க, இல்லை இன்ஜினியர்ஸும் இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், டாக்டர்ஸ் இருப்பாங்க, அரசு அலுவலர்கள் இருப்பாங்க, ஜட்ஜஸ்ஸு. ஸோ இது மாதிரி நிறைய பேர் வந்து இந்த இதில் இருந்து சாதித்தவர் நிறையவே இருப்பாங்க. கன்னி ராசிக்கு சாதிக்க பிறந்தவர்கள் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி இன்னொன்று எதுக்கு தொழில் பார்த்துட்டோம், இவங்களோட இது இப்போ உத்தியோகத்தையும் பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஸோ உத்தியோகம் பார்த்தாச்சு எல்லாத்தையும். இவங்களுக்கு இது வரைக்கும் இவங்களோட இவங்க நோய்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு தலையில் வர பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா காலில் ஜாயிண்ட் பெயின்ஸு இது மாதிரி வரும், சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். காலில் ஏதோ ஒரு ஃப்ராக்சர்ஸ், இவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு தழும்பு, ஒரு ஃப்ராக்சர் நிச்சயம் இவங்க இதில் சர்ஜரின்றது இவங்க லைஃப்பில் இருந்தே செய்யும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஸோ நோய்கள் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும் இவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து பித்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இவர்கள் வந்து நோய்கள்லேருந்து காத்துக்கொள்ளணும்னா கீரை வகைகள் நிறைய சேர்த்துக்கணும் சாப்பாட்டில், பழ வகைகள் நல்ல நார் சத்து பழ வகைகள்லாம் இதெல்லாம் சேர்த்துக்கினாங்க அப்படின்னா இவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து அதனால் நோய்கள் தன்மையிலேருந்து குறையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த எண்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா 4, 5, 6, 7, 8 இது வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த எண்களாக இருக்கும். இந்த நாட்களில் இந்த எண்களில் வந்து இவங்க எந்த ஒரு இதுவும் செய்கிறாங்க அப்படின்னா அதில் இவர்கள் வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்த நிறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு பச்சையும் நீலமும் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த கலர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிழமைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இவர்களுக்கு ஏற்ற கிழமைகளாக இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா விஷ்ணு, மகாவிஷ்ணு தான். பெருமாள் வணங்கினாலே இவர்களுக்கு பேர் பெற்றுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அத்தகைய குணம் இதுதான் வந்து இந்த கன்னி ராசிக்கு. ஏன்னா கன்னிராசி அதிபதி புதன், புதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் தான் வருவார், மகாவிஷ்ணு தான் வருவார். ஸோ அதனால் அவரை வழிபடுறது இவங்களுக்கு மேலும் நன்மைகள் தரும்னு சொல்லலாம். நோய்கள் அந்த இது சொல்கிறதுனால ஹயக்ரீவர் வழிபாடு, தன்வந்திரி வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடு இவங்களுக்கு மேலும் நன்மைகள். நோய்கள், படிப்பு இதுக்கு இரண்டும் வந்து இவங்களுக்கு தடை இதாக இருந்துச்சு அப்படின்னா அதில் சீக்கிரம் வெளியே வரணும்னா இந்த ஹயக்ரீவரும் தன்வந்திரியும் வணங்குறது மேலும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த கன்னி ராசிக்காரர்கள். அதே மாதிரி இப்போ இவர்கள் வந்து இந்த 12 ராசியில் எந்த மாதிரி ஒரு ஒரு பாவத்தை பற்றி அந்த மாதிரி இப்போ அடுத்தது இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ கன்னி ராசி அப்படின்றவ வந்து அது வந்து 1ஆம் இடம், அது புதன். ஸோ இந்த புதனே வந்து பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு இவரே அதிபதியாக வருவார். அதாவது என்ன அப்படின்னா 10ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு மிதுனம் வரும். ஸோ அங்கேயும் வந்து புதனே வருவார். ஸோ இங்கே இதில் வந்து என்னென்னா புதன் இங்கே ஆட்சி உச்சம், இந்த கன்னியில் வந்து புத பகவான் ஆட்சி உச்சம் பெறுறார், சுக்கிரன் வந்து இங்கே நீச்சமாகிறார். ஸோ அதனால் வந்து இவர்களுக்கு என்ன ஒரு இது பார்த்தோம் அப்படின்னா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இவர்களுக்கு நல்ல அழகு நிறைந்தவர்களாக இருப்பாங்க, வசீகர தன்மை இருக்கும், பேச்சாற்றல் நிறைந்தவர்களாக இருப்பாங்க, புத்தி சாமர்த்தியம் இதெல்லாமே இயற்கையாகவே இருக்கும். எல்லாருக்கும் வந்து நன்மைகள் அதிகமாக செய்வாங்க. முன்கோபம் வரவங்களுக்கு ஒரு சமயத்தில் அந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் கத்தினாலும் அடுத்த சமயம் அதை மறந்து மறப்போம் மன்னிப்போம்ன்ற தன்மை உடையவர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். இவங்களுக்கு 10ஆம் இடமும் இவங்களுக்கு இதே புதனாக வரதுனால இவர்களுக்கு தொழிலில் வந்து ஒரு நிறைவான இதுன்றது இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி 10க்கு 1ஆம் பாவமே 10ஆம் பாவத்தில் வர அங்கே உச்சம் பெற்ற அப்படின்னா இவர்கள் வந்து உடன்பிறப்புகள் சகோதரர்கள் அந்த மாதிரி இதில் வந்து ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் இருக்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதே மாதிரி 10ன்றப்போ ஒரு சின்ன தொழில் உறவுகள் முறையில் ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் பின்கால வாழ்க்கை இவர்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2ஆம் இடம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் துலாம் வரும், சுக்கிர பகவான் வர இவரே வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கும் அதிபதி. எங்கள் சுக்கிர பகவான் ரிஷபம், 9ஆம் இடம் வந்து ரிஷபம் வரும். ஸோ இங்கே வந்து 2ஆம் இடத்துக்கு சுக்கிரன் அப்படின்றப்ப அதான் சொன்ன சுக வாழ்க்கை உங்களுக்கு சுகவாசிகள் தான், நல்ல வாழ்க்கை தரம். இவர் லைஃப் பார்ட்னர்ஸ் இவர் நல்ல என்ன சொல்கிற பாசம் பணிவு எல்லாமே நல்லாவே நிறைந்தவர்களாக இருப்பாருன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நல்லா ஆடம்பர வாழ்க்கை எல்லாமே இருக்கும். இவர்கள் வீடு கூட பார்த்தா பெரிய லெவலில் தான் இருக்கும். நடுவில் இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இதில் இருக்கும். வீடு வண்டியிலே அவர்கள் வந்து நல்ல இது உண்டுன்னு சொல்லலாம். சுக்கிரனால் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆடை ஆவணம் பெரிய லெவல் தான் எல்லாமே இது இருக்கும். ஸோ அந்த இதில் இவர்களுக்கு நிறைய பணம் நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். தந்தை வழி மூலியமாக நல்ல ஒரு சொத்துக்கள் சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உறவுகள் நல்ல இதில் இருக்கும். வீடு வண்டியில் வந்து அது மூலம் இவருக்கு ஒரு இன்கம் இருக்கும்னு சொல்லலாம். குடும்பம் நல்ல குடும்பமும் அமையும். இவர்கள் வந்து பிறக்கச்சே வந்து கூட்டு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு இவங்க தனி குடித்தனம் பார்த்தா வாழ்ந்துருவாங்க. தனியாக பிரிஞ்சிருவாங்க குடும்பத்தை விட்டு. பட் தனியாக பிரிஞ்சாலும் இவங்க வாழ்க்கை சுகமாக தான் இருக்கும். அதில் எந்த வித இதுலேயும் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது மூணாம் இடம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து குரு இது சாரி செவ்வாய் வரும், விருச்சிகம். ஸோ அவரே வந்து 8க்கும் அவரே அதிபதியாக வர்றார். ஸோ 3 8க்கும் அவரே வர்றதுனால இங்கே செவ்வாய் அப்படின்றப்போ வச்சு இவர்கள் நோய்த்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதேமாதிரி ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளில் ஒரு சில பிரச்சனைகள் இவங்க ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இளைய சகோதரர்கள் ஒரு சில அவமானங்கள் ஒரு சில சமயத்தில் இவர்களுக்கு கிடைக்கும் நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி உறவுகளில் வந்து உறவினர்களில் ஒரு சிலரை வந்து இவங்க ஆரம்பத்தில் இருந்தாலும் ஒரு சில தொல்லைகள் இவங்களுக்கு இருக்க தான் செய்யும் அவங்களுக்கு. அதனால் மற்றபடி வந்து அந்த முயற்சி இவங்கெல்லாம் எதையும் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தைரியம் இதெல்லாம், ஏன்னா செவ்வாயாக இருக்கிறதுனால ஆதிக்கம் நிறைந்தவர்கள். இவங்க எந்த ஒரு செயலையும் வந்து துணிகரமாக செய்வாங்க. தைரியம் மிக்கவர்கள், துணிச்சல் மிக்கவர்கள், யாருக்கும் எதுக்கும் பயப்படவே மாட்டாங்க. இவங்க ஒன்று நினச்சிட்டாங்கன்னா அதை இவங்க எப்படியா சாதிச்சிருவாங்க. அது வரைக்கும் இவங்க ஓயவே மாட்டாங்க. அந்த தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமே வந்து இவர்களுக்கும் புத்திர பாக்கியம் நல்ல விதத்தில் இருக்குன்றதை நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தா நாலாம் இடம். இந்த நாலாம் இடம் பார்த்தா அது வந்து குரு பகவான் வரும், தனுசு வரும். அவரே வந்து 8ஆம் இடத்துக்கும் வராரு. ஸோ அங்கே குருவே 8ஆம் இடத்துக்கும் வர்றதுனால இவர்கள் வந்து பார்த்தா அப்படின்னா வந்து இவங்க அந்த வீடு வண்டி அந்த இதில் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ தாய், அதனால் ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவருக்கு வந்து பிறந்தவொடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முதலே சொல்ல மறந்துட்டேன், அந்த 1 10க்கு அதிபதியாக இருந்துச்சு. இவர்கள் பிறந்தவுடனே இவர்கள் உறவினர்களில் ஏதாவது ஒரு கர்மம், இந்த கன்னிராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்க பிறந்தப்போ அந்த பிறந்த வருஷத்துக்குள்ளே வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு யாராவது ஒருத்தர் இறப்பு ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடந்தே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நான்காம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சு அந்த குரு வரைச்சே குரு வந்து எப்படின்னா இவர்களுக்கு வந்து கெடுத்து கொடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இவருக்கு பாதகாதிபதியாக வருவார். அதனால் வந்து ஒரு சில தடைகள் இருந்தாலும் பட் அது மூலியம் ஒரு நல்ல ஒரு நினைவுகள்ன்றது நிச்சயமாக குருவாலே இவருக்கு கிடைக்கும் பலன்கள்.
அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஸோ வீடு வண்டி இதில் வந்து ஒரு பிரேக்கு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல இது சொல்லலாம். அதாவது எங்கள் எப்படின்னா கட்டின வீடு அதை மாதிரி வாங்கி இது பண்ணால் இவங்களுக்கு நல்ல இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி வந்து இவங்களுக்கு வாங்கின யோகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா 5ஆம் இடம் 5 6 பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம், இது ரெண்டுத்துக்குமே வந்து சனி பகவானே வர்றார். ஸோ சனி பகவான் வர்றதுனால புத்திரர்கள் வந்து இவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற அந்த தடை எதுவும் இருக்காது. ஏன்னா புதனுக்கு வந்து அவர் வந்து நட்பு இதுவாக வர்றதுனால இவங்களுக்கு புத்திர விஷயத்தில் இருக்காது. பூர்வீகத்தில் வந்து ஒரு சில பிரச்சனைகள், லிட்டிகேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடை விட்டுட்டு வெளியே வந்து இவங்க எந்த இது வாங்கினாங்க அப்படின்னா, பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தாங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்துடுவார்கள். பூர்வீகத்தில் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு வாழ்க்கை அந்த தரம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த 6ஆம் இடம் இங்கேயே சனி பகவான் வரதுனால அதெல்லாம் சொன்னால் இவங்களுக்கு வந்து இந்த போன் ஃப்ராக்சர், நரம்பு பிரச்சனைகள் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இது வர்றதுக்கு வாய்ப்புகள், அடிவயிறு பிரச்சனை, ஜாயிண்ட் பெயின்ஸு, ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு இந்த 6ஆம் இடமாக இருக்கிறது தான் அந்த இதில் இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அதே 11 பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க சந்திரன். ஸோ சந்திரனே வந்து இவங்க இதுலேயே இருக்கார். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு தாய் மூலியமாகவோ பெரிய இதில் வந்து நல்ல ஒரு வருமானம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்க தான் செய்யும் எப்படின்னாலும். ஸோ வருமானத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அயன சயன போகத்துலையும் இவர்களுக்கு எந்த வித குறைகளும் இருக்காது. ஒரு சில தடைகள் தாமதங்கள் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஒரு பிரேக்கு, அதுக்கப்புறம் தான் ஒரு லிஃப்ட்டு இவங்க லைஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்கு இணைந்தவர்கள் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ராசியும் இணைந்திருக்கு, இவங்க எப்பவுமே வந்து இணைந்தே இருப்பார்கள். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களோட எப்பவுமே இணைந்து இருக்கும் மூவர் யார் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, அதாவது ருணம், ரோகம், சத்ருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கடன், நோய், விவகாரம், இது மூணும் எப்படியும் வந்து இவங்க ராசிக்காரர்கிட்ட எப்பயும் ஒட்டி பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை ஒட்டி பிறந்தவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இவர்கள் வளரச்சே இவங்க இது மூணும் ஒன்று ஒன்று ஒரு விதத்தில் வரும். ஃபஸ்ட்டு ருணம், நோய், ஏதாவது ஒரு நோய் இருந்தது இருக்கும். அதேமாதிரி வளர வளர ஒரு யாராவது ஒருத்தர் வந்து இவங்க உறவுகள்லேயே கூட கடனில் ஒருத்தர் இருப்பாங்க. அதேமாதிரி ஒருத்தர் கடை கோர்ட்டு கேஸுன்ற ஒரு இதில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு நோய் ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு உரித்த ஒரு இதுன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரிங்களா? இதோட இந்த பதிவு முடியுது. இதெல்லாம் வந்து இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களை குணநலங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இதோட இந்த பதிவு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் அடுத்த ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.